Sharvin Homes நான் கணேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தாம்பரத்தில் இருக்கோங்க. இங்கே ஒரு வேக்கன்ட் பிளாட் தாங்க நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி உங்களுக்கு தாம்பரம் டு முடிச்சூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இப்போ நம்ம அதை பார்க்க தாங்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலுக்கு வரதா இருந்தால் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. இதோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்க. இதோட ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோடுங்க. இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதுக்கு அறுபதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் மார்க்கெட்லேருந்து வெரி நியர்பைல தாங்க இருக்குது. அதுவும் உங்களுக்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் கமர்ஷியலாக கூட யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா உங்களுக்கு தாம்பரம் டு முடிச்சூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது இந்த ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா per square feet ten thousand சொல்கிறாங்க. அதாவது பத்தாயிரம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள் தாங்க. ஸோ இதே மாதிரி உங்கள் properties like villas, apartments, individual houses, plots ஏதாவது சேல் பண்ணணும்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு சேல் பண்ணி தரோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க. அவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.